மாநகராட்சியில் இன்றைக்கு புதிதாக ஏகமனதாக ஒரு மேயர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பாக மன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த பணி சிறப்பாக செய்வதற்கு நாங்களும் அவர்களுக்கு உற்ற துணையாக இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் வேறதா கேட்டது அதாவது சிறப்பு திட்டங்களில் கோவை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே இந்த கோவை மாணவருக்கு நிறைய பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள் ஏற்கனவே முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக இங்கே சாலைகளுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது எனவே குடிதண்ணீர் புதிய திட்டம் குடிதண்ணீர் திட்டம் பில்லூர் மூன்று திட்டம் அதுவும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் அறுபது வார்டுகளிலும் குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுப்பதற்குரிய பணி புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது மூன்று இடங்களில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது எனவே கோவை மாநகருக்கு அடிப்படை தேவைகளை செய்வது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு நிறைய உத்தரவு தந்திருக்கிறார்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் இப்போது வந்தபோது மன்ற உறுப்பினர்களும் தங்கள் பகுதியில் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று அமைச்சர் முன்சாமி அவர்களிடம் என்னிடமும் சொல்லி இருக்கிறார்கள் முதலமைச்சருடைய உத்தரவு கேட்டு அதையும் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் பாடுவோம் அரசுகள் இல்லாங்க ஏற்கனவே முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார் அணியில் இன்னும் கொஞ்சம் தான் அப்போதான் தண்ணீர் வருடம் முழுவதும் நமக்கு கொடுக்கணும்னு அது ரெண்டு மூணு டிஸ்பியூட் அவங்ககிட்ட கிட்ட இருக்கு நீர்வளத்துறை அவங்களோட கேரள அரசோட பேசிட்டு இருக்காங்க ஆலியார் பக்கம் இருக்கிற அந்த இது அந்த இது பூரா பேசிட்டு இருக்காங்க எல்லாம் ஒட்டுமொத்த பேசுறாங்க பேச முடியும்

குற்றச்சாட்டு சுமத்தி <gosta de blue> <laughs> <Brazilian references> <laughs>

நிறைவேற்றுவேன் என்றும் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுள் அறிய இளமாக உறுதி கூறுகிறேன்

அமைச்சர் கம்சர் சார் பூ எடுத்து சொல்லுங்கள் பெருங்கூரில் ஒரு கண்டது மேடம் புகைப்படம் பெருவிட்ல நகர கொஞ்சம் <idd ratchet Lust>